ரெண்டு பிரியாணி பண்ணிடுவேன், ரெண்டு வந்து பொரியல் பண்ணிடுவேன். 4 பேக்கெட்டு. அப்புறம் பூண்டு தீர்ந்துருச்சு, அதனால் பூண்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பூண்டு வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. அப்புறம் பீக்கங்காய், அப்புறம் இதில் என்னது பீட்ரூட்டு. बोटी बड़ी है बहुत। <laughs> ओ हाइट के बारे में बता रहा है। चल आजा, तू भी लंच बॉक्स लेके आजा, आजा। நாங்கள் சாப்பாடு எடுத்துக்கிட்டாச்சு. உப்புமா எடுத்துக்கிட்டாளா, வயிற்று எடுத்துக்கிட்டா. தெரியுதா உங்களுக்கு? இட்லி உப்புமா உனக்கு வயிறு திருப்தி ஆகாது. ஃப்ரூட் எடுத்து சாப்பிட்டாதான் உனக்கு திருப்தி ஆகும். இல்லை எடுத்துக்கோ. கிரேப்ஸ் ஒரு கவரில் போட்டு வச்சிருக்கேன் பாரு, ஓப்பன் பண்ணு. சாப்பிட்டீங்கனாக்கா அங்கங்கே பரப்பி வைக்காத, ஒரே கவரில் நல்லா எடுத்து வச்சிருக்கிறேன், கழுவி சாப்பிடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். வயிற்றோட சேட்டைங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஸ்கூலுக்கு டிஃபன் பார்த்தீங்கன்னாக்கா லெமன் ரைஸ் தான் பண்ணேன். ரொம்ப நாளாச்சு, குழு தொட்டி ஜாஸ்தி பண்ணுறதே இல்லை. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தார் அவங்க அப்பா, அதை வச்சு காலைல லெமன் ரைஸ் பண்ணிட்டேன். பெரிய பாப்பாவுக்கு பேக் பண்ணிட்டேன். இது ரெண்டாம் பாப்பாவோட லஞ்சு. அவளுக்கு கொஞ்சம் கீழே வந்து ஆரஞ்சு வச்சு மேலே லெமன் ரைஸ் போட்டேன். அப்புறம் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடலான்னு சொல்லிட்டு வண்டியில் தான் ஏற்றி விட வந்தேன். இன்றைக்கி சொட்டர் தான் போடல, ரொம்ப வேக்காடாக இருக்குது மதிய நேரத்தில், அதனால் ஜாக்கெட் போடல. சரி ஒரு நாள் ஜாக்கெட் போட்டுப்போ, ஒரு நாளைக்கு சொட்டர் போட்டு போன்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். அவ எடுத்துகிட்டு கிளம்பிட்டா. அவளை விட்டுட்டு வந்து அப்புறம் வீட்டு வேலைங்களை பார்க்கணும். இந்த வாரத்துக்கான காய்களை பார்க்கலாம், என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்கிறாருன்ட்டு. அப்பா இங்கே இருக்க வெளிச்சம் வச்சுக்கலாமா? இருட்டாக இருக்கும். பாப்பா லைட் போடு. இந்த வாரத்துக்கான காய்கறிகள் பார்க்கலாம். இது மசாலாலாம் தீந்துருச்சு, மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் தீந்துருச்சு. எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காரு. தேஜ் பார்த்தா எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. மஷ்ரூம் வந்து 4 பேக்கெட் வந்துருக்கிறாரு. 2 பிரியாணி பண்ணிடுவேன், 2 வந்து பொரியல் பண்ணிடுவேன். 4 பேக்கெட்டு. அப்புறம் பூண்டு தீந்துருச்சு, அதனால் பூண்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பூண்டு வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. அப்புறம் பீக்கங்காய், அப்புறம் இதில் என்னது பீட்ரூட்டு, பீக்கங்காய், அப்புறம் இந்த காய் தமிழில் என்ன சொல்லுவாங்க, கோவக்காய் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. இந்த காய் கோவக்காய் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. இதையும் சைடில் எடுத்து வச்சிடலாம். எலுமிச்சம்பழம் பாருங்கள் எப்படி வாங்கிட்டு வந்துருக்கிறாருன்ட்டு. இருட்டில் தெரியாமல் வாங்கிட்டு வந்துருக்கிறாரா என்னன்னு தெரியல, எப்படி வாங்கிட்டு வந்துருக்கிறாரு பாருங்கள். என்ன பண்ண. அப்புறம் சோச்சோ காய், இது கொஞ்சம் சாம்பார் வைக்கிறதுக்காக பூசணிக்காய் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. பூசணிக்காய், அவரைக்காய், வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. இதையும் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு எலுமிச்சம்பழம், இந்த அதே எலுமிச்சம்பழம் தானே. வெண்டைக்காய் கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் காய்ங்களாம் இருக்குது, நான் கம்மியாக வாங்கிட்டு வர சொன்னேன். ஜோ என்ன காய் இருக்கோ அதே காய் தான் திரும்ப வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. அப்புறம் கீரை வந்து புதினா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. பிரியாணி பண்ணுறதுக்காக புதினா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. மஷ்ரூம் பிரியாணி பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் கடுகு கீரை, துரைக்கு கடுகு கீரை ரொம்ப பிடிக்கும் என் வீட்டுக்காருக்கு. கடுகு கீரை பாலக் போட்டு பண்ணாக்கா செமையாக இருக்கும். வாங்கிட்டு வந்துருக்கிறார். க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணி இன்றைக்கி இதுதான் குழம்பு வைக்கணும். கீரை பொரியல் பண்ணலாம். வெங்காயம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கிறார். இதுதான் இந்த வாரத்துக்கானது. எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். காய்ங்கெல்லாம் செட் பண்ணி வச்சிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் காய்ங்களாம் இருக்குது, இதில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் எப்பயுமே எடுக்கிறதுக்கு எமர்ஜென்சி எடுக்கிறதுக்கு தக்காளியும் பழைய காய்ங்க இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் இங்கே வச்சுட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா இந்த காய் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் மஷ்ரூம் இங்கே வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா உடனே பண்ணிடுவேன். இப்போ க்ளீன் பண்ணணும், அதனால் வந்து இந்த இடத்துல கீரை வச்சுருக்கேன். இப்போ எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன். இந்த இடத்துல மாவு இருக்குது. அப்புறம் பால் கொஞ்சம் இது இருக்குது. இந்த இடத்துல பால் தான் வச்சுருப்பேன் எப்பயுமே. கவரில் வந்து 2 பேக்கெட் வாங்கிட்டு வருவேன். ஒரு ஒரு லிட்ரு 2 லிட்ரு வாங்கிட்டு வருவார். இங்கே வச்சுருவேன். இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறம் பூண்டு கொஞ்சம் இங்கே வச்சுருக்கிறேன். அப்புறம் பழம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிச்சமாக இருந்தது, இது கிரேப்ஸு, அது கொஞ்சம் வச்சுட்டேன். எலுமிச்சம்பழம் கொஞ்சம் இங்கே வச்சுருக்கிறேன், வேணுங்கும்போது எடுத்துக்க போகுது. அப்புறம் இஞ்சி டீ காலைல எப்பவுமே வைப்பேன், அதனால் இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இன்னைக்கு இந்த வாரத்துக்கான பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஆரஞ்சு வாங்கிட்டு வந்து தீர்ந்துருச்சுனாக்கா அடுத்தது வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்காக இதை எடுத்து வச்சுக்கேன். இது பாருங்க எவ்வளோ கசகசன்னு எல்லாம் க்ளீன் பண்ணதை எடுத்து வச்சுக்கேன். நீ மசாலா போட்டு வைக்கணும், வெங்காயம் எடுத்து வைக்கணும், அதையும் எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வாங்கினதில் இவ்வளோ கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அப்புறம் இஞ்சி பூண்டு எனக்கு தினமும் சாயங்காலம் அவங்க அப்பாவுக்கு ஊற வைப்பேன்ல, அதுக்காக கொஞ்சோண்டு இங்கே வச்சுருப்பேன். எமர்ஜென்சிக்குன்னு எடுக்கிறதுக்காக உள்ளே போய் எடுக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பேன். அந்த இஞ்சி கொஞ்சம் இருக்குது. இதில் வந்து வெங்காயத்தை பொடிச்சிடலாம். 2 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வந்தது, அதையும் சேர்த்து வச்சுட்டேன். இந்த வாரத்துக்கு இது ஓடும். இனி அடுத்த வாரம் வந்ததுன்னா வாங்க வேண்டியதா. இப்போ மசாலா தான் போட்டு வைக்கணும். வெங்காயம் தான் போட்டு வச்சிட்டேன். இதுக்குள்ளே என்ன இருக்குது, இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சுட்டேன். வெங்காயம் உருளைக்கிழங்கு இந்த வாரத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டு வைக்கணும், எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கிச்சன் பாருங்கள். கிச்சன் காலைல லஞ்சு ரெடி பண்ணிவிட்டு அப்படி அப்படியே வச்சுருக்கேன். காலைல தோசை பண்ணி கொடுத்தா எல்லாம் சாப்பிட்டாங்க. பாப்பா அவங்க அப்பா சாப்பிட்டு போனார். இவ்வளோ பாத்திரமெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கழுவி எடுக்கணும், க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம மசாலா பொருட்கள் போட்டுக்கலாம். முதல்ல கிச்சன் க்ளீன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. க்ளீனாக எல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு துணி மட்டும் தைக்கணும், அதுதான் இன்னும் வேலை இருக்குது. வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சு.
கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் தொடச்சி வச்சாச்சு. கீழே எல்லாம் கழுவி விட்டுட்டேன். வெளியே எல்லாம் கழுவி விட்டுட்டு டெட்டாயில் போட்டு பெனாயில் போட்டு. இவ்வளோ ரூம் இப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. கொஞ்சம் பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து மேலே காய போட்டிருக்கேன். அந்த டேபிள் மேலே ட்ரெஸ்ஸை மட்டும் கழட்டி போட்டு போய்க்கிறாளுங்க. அது மட்டும் என்ன சொன்னாலும் மாற மாட்டேங்குது. எல்லாம் தொடச்சி விட்டாச்சு, வேலையும் முடிஞ்சுச்சு. நீ போய் பிரக்யா வயிற்று போய் கூட்டிகிட்டு வரணும். க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக 12 மணி ஆகுது வேலையெல்லாம் முடிகிறதுக்கு. பாருங்கள், கரெக்டாக 12 மணி ஆகுது. இப்போ போய் வயிற்று கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு ஏதாவது வயிற்று கொடுக்கணும். இந்த வேலை. வாங்க வயிற்று போய் கூப்பிட்டுலாம். नहीं, वो वाइट कलर लेके आती है।
मम्मी बहुत बड़ी है।
बहुत ही बड़ी है, बहुत।
बहुत बड़ी है,
<laughs> वो हाइट के बारे में बता रहा है। चल आजा, तू भी लंच बॉक्स लेके आजा, आजा।
बाय।
ऋषभ नहीं आ रहा क्या? दे चल। पन्नी किस लिए भाई? आंटी पन्नी देना। ओ चना चाहिए क्या? लेके आए? खोलो खोलो खोलो, देखता है। हाँ, खोल नहीं पा रहा भाई, इतना मोटा है चना। मूंगफली भी डाला है। क्या ऑटोमेटिक ऑन हो गए? तूने ऑन किया?
मैंने कुछ नहीं करा।
மத்தியானத்துக்கு சாப்பாடு எதுவும் செய்யலை. இட்லி கொஞ்சம் இருந்துச்சு. அதை தான் சரி உப்புமா பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். வந்ததுமா பாப்பாங்க எல்லாம் கொஞ்சம் தோசை ஊற்றி சாப்பிட்டாங்க. அப்புறம் அவங்க கூட பேசிக்கிட்டே வந்து நான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டேன். காலைல அவங்களுக்கு வந்து உப்புமா தானே பண்ணி கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்தால் இவங்களுக்கு டிஃபன் ஐட்டமே தான் கேட்குறாங்க. இந்த இட்லி, தோசை, அப்புறம் பரோட்டா இதுதான் ஜாஸ்தி விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு அதுதான் பிடிக்குது. சாப்பாடுன்னா இவங்களுக்கு இறங்கவே மாட்டேங்குது, ஏன்னே தெரிய மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸ்கூலில் அந்த கிளாஸில் பசங்கள்லாம் படுறாங்கல்ல, அவங்க வந்து டிஃபன் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க போல். அதனால தான் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுமா அப்படின்னா, அவங்களுக்கு ஹிந்திக்கார பசங்களுக்கு இந்த சவுத் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுல்ல, அதனால் அவங்க அது விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்க பன்னீர் ஏதாவது கொண்டு வந்தால் இவங்க அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால் நம்மளை வந்து சாப்பாடு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து எனக்கு டிஃபன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாளுங்க. அப்புறம் எல்லா இந்த தாளித்து வச்சுட்டு உப்புமா தாளிக்கிறதுக்காக வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வணக்கி வச்சுட்டு, அப்புறம் பாத்திரமெல்லாம் கொஞ்சம் கழுவி வச்சுருந்தேன்ல, அதெல்லாம் எடுத்து செட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லா பாத்திரமும் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துலலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதுக்கப்புறம் செய்யறதுக்கு. அப்புறம் பிரக்யா வந்து எனக்கு தோசை ஊற்றி கொடுமா, தோசை சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி அவளுக்கோசரம் கொஞ்சம் தோசை மாவு வயிற்றுக்காக கொஞ்சம் மாவு கலக்கினா, அது டிஃபன் பாக்ஸ்லேயே கலக்கியிருந்தேன். சரி அந்த மாவு இருந்துச்சு, அதுலேயே வந்து 2 தோசை ஊற்றி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். காலைல வந்து என்னதான் வந்து க்ளீன் பண்ணாலும் இந்த தண்ணி மட்டும் எனக்கு தேங்கி தேங்கி நிற்கிது. சின்ன அங்கே ஸ்லாப் வந்து எனக்கு கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசாக இல்லையா, அதனால எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நானும் க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்படி இருந்தும் அந்த இடத்துல வந்து கச கச கசனே ஆகிட்டே இருக்கும். அப்புறம் அவளுக்கு மட்டும் ஒரு 2 தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து உப்புமா பண்ணலாம் பாருங்கள். நேற்று வச்சுருந்த இட்லியில் 4 இட்லி தான் மிச்சமாயிருச்சு. அந்த 4 இட்லி 4 பேத்துக்கும் சரியாக வந்துருச்சு. வயிற்று கொடுத்து சாப்பிடவே இல்லை. 2 ஸ்பூன் சமைச்சு என்னமோ கொடுத்தேன் நான் அவளுக்கு. அவள் சாப்பிட மாட்டா, வேஸ்ட் தான் பருவான்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் சரி அவளை கொஞ்சம் சாப்பிட்டுமேன்னு சொல்லிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் அவளுக்கு பிசைஞ்சு கொடுத்தேன். அப்பயே அவள் வந்து சாப்பிடல. அப்புறம் அவளுக்கு பிரக்யாவுக்கு மட்டும் 2 தோசை ஊற்றி கொடுத்துட்டு சாஸோட தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டாள். அப்புறம் அவளுக்கு சாஸோட கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தோசை அவளுக்கு சின்ன ஒரு தோசை ஒன்று, பெரிய தோசை ஒன்று கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உப்புமா பண்ணி, எப்படியும் உப்புமா கேட்பான்னு எனக்கு தெரியும். அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த 4 இட்லி வந்து எல்லாத்துக்குமே நான் பெரிய பெரிய இட்லியாக ஊற்றிருந்தேன். அதனால் எல்லாத்துக்குமே வந்துருச்சு.
சாஸ் डाल दे सॉस।
சாஸெல்லாம் திருங்க முடியாதுல்ல. அக்ஷரா
हाँ,
சரிஷ்மா உனக்கு வேணுமா
धन्यवाद आपका।
உப்புமா? இந்தா டிக்கி டிக்கி வந்த என்ன லேப்டாப்ல பூந்தாச்சுல.
हाँ, लैपटॉप फोन तो चले, समझ नहीं आती तेरे को।
சுட்டியானாக்கா எத்தனை நாளைக்கு இதை எதுக்கு இப்படி பரப்பி வச்சிருக்கிற பாரு.
नहीं, छुट्टी नहीं है मेरी।
ஆ டியூஷன்
छुट्टी नहीं है, छुट्टी नहीं है कल की।
क्यों?
परसों है, शिवरात्रि है ना उस दिन।
தர இரு தர இரு வைச்சோ. காலைல தான் எல்லாம் நீட்டாக இப்போ எல்லாம் கீழே கிடந்தா நான் எடுத்து வையன்னு சொன்னா மறுபடியும் பரப்பி தான் வச்சிருக்கிறேன்.
Okay.
ஆ ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
I will see.
தலகாணி பாருங்க, கிளாஸ் தண்ணி குடிச்சு ஏன் அப்படியே வைக்கிறது? எடு நீ முதல்ல.
Mommy,
சேர் யார் உள்ளாட்டு வந்தது? இப்போ எந்திரிக்கிற கரண்டி வச்சு அடிக்கட்டுமா?
Vaiju.
என்ன எந்திரி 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 விட்டா தலகாணி எங்க எடுத்து கிளாஸ் எடுத்து கலவு எடுத்து போடு.
It was a mistake. This is your package. Please check the package.
கொஞ்ச கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறா. நான் என்னதான் பண்ணட்டும்? ஆ
Yes! This is the exact dress I ordered.
Side எடுத்து எடுத்து வையே.
Bye bye.
Class எடுத்து கழுவு போடு, வாஷ் பேஷன்ல போடு. போ, வாஷ் பேஷன்ல போடு. டிராவ் திறந்தே டிராவ் க்ளோஸ் பண்றதில்ல.
This is the correct book.
ah Sound கம்மியாயி. Plate எடு, பிளேட் எடு. தோசை சாப்பிட்டீங்களா? பிளேட் எடு, பிளேட் எடு.
Wow!
Drawing பண்ணி கிழிக்கிறவங்களாட்டு நோட்டு வாங்குறேன். ஆனால் டிராயிங் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்போ இந்த டிராயிங் நோட் எடு, எடு டிராயிங் நோட்டு எடுத்து சைடில் எடுத்து வைங்க. டேபிள் மேலே வை, எடுத்து டேபிள் மேலே வையே. இந்த இதை எடு நோட்டு, நோட்டு Table வை.
Excuse me. This was a mistake. This is for you.
பாரு, எல்லாம் பிச்சு பிச்சு கீழே போடு. நீ ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ள இனி எத்தனை பேப்பர் கிழிக்க போறியே தெரியல. இதில் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்தா இந்த வைச்சோ.
Emma?
சம்மச்சு இல்லாமல் சாப்பிட முடியாது. இந்தா என்னது சாஸ் வேணுமா? ஓரமா கத்தடிக்குது நேரமா, மாமா மனசு இருக்குது பாரமா, தென்னை மர தொப்புல இருக்குது சக்கத்துல, சேதி நான் தரவா பாட்டுல.
No water, no water.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. துணி தைக்கிற வேலை தான் இருக்குது. நம்மளும் எடுத்துக்கலாம். இருங்க போட்டு வரேன். நாங்கள் சாப்பாடு எடுத்துக்கிட்டாச்சு. உப்புமா எடுத்துக்கிட்டாளா, வயிற்று எடுத்துக்கிட்டா. தெரியுதா உங்களுக்கு?
Upma? Idli.
Idli upma தான். இட்லி உதத்தி போட்டால் உப்புமா. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். 4 இட்லி தான் இருந்துச்சு. மாவு இருந்துச்சு, எல்லாம் தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டாங்க. சரி, கொஞ்சம் 4 இட்லி ஏன் வேஸ்ட் பண்ணணும்னா அந்த இது இட்லியை உப்புமா பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளி கொஞ்சம் நிறையா போட்டு பண்ணோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் பண்ணிட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய்.
Oh.
வேலையெல்லாம் சட்டுன்னு முடிஞ்சது. வெயில் காலம் இல்லை, நீ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக பேக் பண்ணிகிட்டே இருக்கிற.
Your head.
ஒரு டிஷர்ட் ரெண்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, டிஷர்ட் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் போடுறதெல்லாம் எனக்கு 4 வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அந்த பச்சை கலரு, எல்லோ கலரு, க்ரீன் கலர், இதெல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு வீடியோவில் என்னால் போட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் நேற்று அன்னைக்கு ஒரு நாள் முந்தானதி போட்டிருந்தேன்ல, அந்த டிஷர்ட்டு இது இன்னும் 2 டிஷர்ட் வாங்கிட்டு வந்தார். பிளாக் கலரில் வாங்கிட்டு வந்தார். இது போட்டுக்கோ, இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4 வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எங்கே அந்த வேலையில் நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கே தோண மாட்டேங்குது.
எனக்கு சரி பேண்ட்டு டிஷர்ட் போட்டுக்கலாம், ரெகுலராக போட்டுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது. ஆனால் வெளியே நான் போட்டு போக மாட்டேன். வெளியே போட்டு போகிறதுக்கு இன்னும் பழக்கம் பண்ணல. வெயில் காலத்தில் போட்டுக்குவேன். தண்ணி எடுக்கும்போது அது நல்லா இருக்காதுல்ல, அதனால் பேண்ட்டு டிஷர்ட் போடுறதில்ல. அப்புறம் வெளியே போகும்போது போட்டுக்கலாம். சரி பாப்பான்னு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சா போட்டுக்குவேன்ல. நான் 4 பேண்ட் எடுத்து வச்சுருக்கேன், 4 T-shirt எடுத்து வச்சுருக்கேன்.
Thank you, Diana.
போட்டுட்டு வேலை செய்யும்போது ஈஸியாக இருக்குது எனக்கு. வீட்டுக்குள்ளே உட்காந்து சுற்றிட்டு இருக்கும்போது பேண்ட்டு ஷர்ட்டு ஓகே. நான் தண்ணி எடுக்கும்போது இந்த பேண்ட்டு ஷர்ட்டு போட்டுட்டு தண்ணி எடுக்க முடியல, அதுக்காக தான் அவாய்ட் பண்ணுறது. அவர் போட்டுக்கோன்னு தான் சொன்னார்.
It will help you.
சரி போட்டுக்கோ, குளிரில் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ வெயில் காலத்துலேயே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார்.
गैस
ஆஃப் பண்ணிடு, கேஸ் ஆஃப் பண்ணாமே அந்த உட்காந்துக்கிட்டேன் பாருங்க. கொஞ்சமாக 2 இட்லி கூட இருக்காது, 1.5 இட்லி தான். இதே வயிறு ரம்பிடும். உப்புமா வேணுமா? இந்த
Yummy. Wow.
கிட்ட கொண்டா. உனக்கு வெங்காயம் வந்தால் இறங்காது, எனக்கு வெங்காயம் வந்தால் தான் இறங்கும். ம் சாப்பிடு. எனக்கு வெங்காயம் நிறைய போட்டு சாப்பிட பிடிக்கும். அதே மாதிரி வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வெங்காயம். இந்த மூணாவது பாப்பா தான் சாப்பிடவே மாட்டான். பாரு திரு திருன்னு முழிக்கிறான். வெங்காயம் வேணாமா? காலு அதுதான் கேரட்டு பீன்ஸு பட்டாணியெல்லாம் போட்டு பண்ணால் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது இன்னொன்று பண்ணிக்கலாம். நீ துணி தைக்கணும், அது தைச்சி கொடுத்துட்டோமா வேலை முடிஞ்சிச்சு. ரெகுலராக வந்துகிட்டே தான் இருக்குது ட்ரெஸ்ஸு. ஏதோ ஒரு ட்ரெஸ் தைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். எனி டைம் ஏதோ ஒரு ட்ரெஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ஒரு 50 ரூபா 60 ரூபா ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். 2-3 சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எந்த மிஷின் வாங்கன்னு கன்ஃபியூஸில் இருந்தீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது பெஸ்ட்டு. ஆனால் பார்த்து வாங்குங்க. இந்த மிஷினில் வந்து எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இன்னொரு மிஷின் இருக்குன்னு சத்யா சிஸ்டர் நீங்கள் காமிச்சிங்க, அதில் 2 ஆப்ஷன் தான் இருக்குது. இது எல்லாமே இருக்குது. அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. எது உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகுது. இது வெயிட்டும் இல்லை, ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்குது. இவர் வந்து கட்டல்லையே உட்காந்து இந்த ஸ்டூல் போட்டு வச்சுட்டு அதுலேயே உட்காந்துங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க, நான் நிறைய சுடிதாரு சாரீஸ் எனக்கு டேபிள் எல்லாம் நான் நீட்டாக உட்காந்து தைச்சிருக்கிறேன். தைச்சிக்கிட்டே இருந்தால் அது பழக்கமாயிரும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே சரி, சாப்பிட்டு வரேன்.
உட்காந்தாச்சு, சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்தாச்சு. நீ பாத்திரம் மறுபடியும் சேர்ந்துருச்சு. எல்லா பாத்திரம் கழுவி நீட்டாக கழுவி வச்சு எல்லாம் தொடச்சி விட்டாக்கா திரும்ப மதியம் நல்லா சாப்பிட்டது பாத்திரமெல்லாம் சேர்ந்துருச்சு. அதெல்லாம் நீ கழுவி எடுக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன நோண்டுற? சாப்பிட்டாலுமே உனக்கு வயிறு திருப்தி ஆகாது. ஃப்ரூட் எடுத்து சாப்பிட்டாதான் உனக்கு திருப்தி ஆகும். இல்லை எடுத்துக்கோ. கிரேப்ஸ் ஒரு கவரில் போட்டு வச்சிருக்கேன் பாரு, ஓப்பன் பண்ணு. சாப்பிட்டீங்கனாக்கா அங்கங்கே பரப்பி வைக்காத, ஒரே கவரில் நல்லா எடுத்து வச்சிருக்கிறேன். கழுவி சாப்பிடு. மூஜே பி கேப்பு செய்ய எடுத்துக்க போ. திரும்ப பேப்பர் கீழே போட்டு கீழே அதை எடுத்து டஸ்ட்பினில் போட. அட்டை க்ளீனாக இருக்கிறதுக்கு மட்டும் வர மாட்டேன் வயிச்சோ. ஆ க்ளீன் பண்ணிக்கோ, கழுவி சாப்பிடு. ஆளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. இவங்களோட லூட்டி அடிக்கிறது எனக்கு சரியாக இருந்துச்சு, என்ன பண்ணுறது? சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.